ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் கிட்ட ரஞ்சித் சாரோட கேப்டன்சி பற்றி அவர் கேட்குறாரு, விஜய் சேதுபதி சார் கேட்குறாரு. இதை பற்றி நம்ம காலையிலே ப்ரொமோவில் பார்த்துருந்தோம். பட் ஆக்சுவலாக என்னென்னா முத்துக்குமரன் வந்து ப்ரொமோவில் வந்து சும்மா ஒரு ஒரு லைன் தான் சொல்லியிருப்பார். அதுக்கே பயங்கர கிளாப்ஸு. எல்லா கேப்டனும் வந்து மரியாதைக்குரிய இடத்துல இருப்பாங்க, இவர் வந்துட்டு பரிதாபத்துக்குரிய இடத்துல இருக்கிறாருன்னு சொல்லி தான் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாரு. அதுக்கே பயங்கர கிளாப்ஸு. ஸோ அது முடிஞ்சதுக்கப்புறமா முத்துக்குமரன் என்ன சொல்கிறாருன்னா, இவர் ஏதோ ஒரு இடத்துல தன்னோட பேர் கெட்டு போயிருமோன்னு யோசிக்கிறாரு. அறுபது அறுபத்தொம்போது நாளாக அந்த மாதிரி ஒரு இமேஜை க்ரியேட் பண்ணிட்டோம், இப்போ திடீர்னு நம்ம கத்தணும்னா என்ன ஆகும் அப்படின்னு யோசிச்சு தான் அவர் எதுவும் பண்ணாமல் இருந்தாரோ அப்படின்னு எனக்கு தோணுச்சுன்னு சொல்கிறாரு. பச்சையாக, அதாவது ரஞ்சித் வந்து ப பச்சையாக நடிக்கிறாருங்கிறத சூப்பராக போட்டு உடச்சிட்டாரு முத்துக்குமரன். அதுக்கும் பயங்கரமான கிளாப்ஸு. அதுக்கடுத்து என்னென்னா அவரோட கோவத்தை காமிச்சார். ஹே ராயன் அப்படின்னு கூப்பிட்டுட்டு இப்படி சொல்ல முடியுமா தம்பி அப்படின்னு சொன்னார். அப்படின்னு சொன்னோடனே பயங்கர கிளாப்ஸாக இருந்துச்சு. ஸோ அப்படி நடந்திருக்கு போல இருக்குது. அந்த ஒரு சீன் நான் ஆக்சுவலாக மிஸ் பண்ணிட்டேன். அந்த மொட்டை எடுத்த உடனே அவருக்கு பயங்கரமாக கோவம் வந்துச்சு. ஆனாலும் அவர் அதை அப்படியே அடக்கிட்டே தங்கம் சாமின்னு கொண்டு போயிட்டாருங்கிற மாதிரி முத்துக்குமரன் போட்டு உடச்சிட்டாரு. ஸோ விஜய் சேதுபதி சாரும் என்ன சொல்லிட்டாருன்னா, நீங்கள் நடிக்கிறீங்க நான் சொல்ல வரல, பட் எதுக்காக இப்படி இருந்துகிட்டே இருக்கிறீங்க, சௌந்தர்யா வந்து வாயில் வச்சு தைக்கணும்னு உங்களுக்கு சொல்ல தெரியுதுல்ல, ஸோ அப்போ கோவம் வருதுல்ல, அதை ஏன் அடக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி சாரும் கேட்டுட்டாரு. ஸோ ரஞ்சித்துக்கு ஒரு மாதிரி ரொம்ப வெக்ஸ் ஆகிடுச்சு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ சரியான கிளாப்ஸு அவரை பற்றி முத்துக்குமரன் பேசும்போது யாரெல்லாம் அதெல்லாம் நோட்டீஸ் பண்ணீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.